மண்டே மகிழினி ஸ்கூலில் கிறிஸ்மஸ் கிஃப்ட் எக்ஸ்சேஞ்சுக்காக கிஃப்ட் வந்து சப்மிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. நாங்கள் மறந்துட்டோம். ஸோ ஈவினிங் போல் தான் போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த டிராயிங் கிட்டு வந்து அப்படியே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ கார்த்திகை நேத்தோட முடிஞ்சதுனால இன்றைக்கி வந்து முட்டை வாங்கிட்டு வந்து ரீஸ்டாக் பண்ணிட்டேன். மெயினாக இந்த முட்டை இல்லாமல் இந்த 1 மந்த்தாக கை உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட இந்த முட்டை சாப்பாடு செஞ்சு கொடுத்துடலாம் காலையிலத்தில். இல்லை சைட் டிஷ் செய்ய முடியல அப்படின்னா கூட ஆம்லேட் போட்டு கொடுத்துடலாம். மெயினாக நவிஷ்கா பார்த்தீங்கன்னா நம்ம வேறு எந்த ஸ்நாக்ஸும் பெருசாக சாப்பிட மாட்டா. ஸோ மோஸ்ட்லி இந்த ஆம்லேட் தான் போட்டு கொடுப்பேன் ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ்க்கே. பேசாமல் சாப்பிட்டு வந்துடுவா. ஸோ எக்ஸாம்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்னால மகிழினியை படிக்க வச்சுட்டு இருந்தேன். நவிஷ்காக்குமே ஆக்டிவிட்டி கொடுத்துருந்தாங்க. இந்த கேட் மேலே காட்டன் ஒட்ட சொல்லியிருந்தாங்க. வீட்டில் தேடி பார்த்தா காட்டன் இருக்கல. அப்புறம் மகிழினி தான் ஐடியா கொடுத்தா, டெடி பேரில் இருக்க ஸ்பாஞ்ச் எடுத்து ஒட்டிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளை விட நம்மளோட குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளவராக இருக்காங்க. ஸோ நைட்டுக்கு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு நாளைக்கு எப்படி நான்வெஜ் எடுக்கணும் அப்படிங்கிறனால இந்த சின்ன வெங்காயமும் பூண்டையும் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இந்த மாதிரி ஊற வச்சு உரிக்கும் போது கண்ணும் எரியாது, சீக்கிரமாக உரிச்சிடலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி.